அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நாங்கள் அந்த எலும்புல வந்து இந்த கல்சியம் அந்த எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கறதுக்கு தான் இந்த டெஸ்ட்டுக்கு வந்துருக்கீங்க. இப்போ அவங்க வந்து கொண்டிருக்காங்க. வரும் வரை நம்ம சும்மா ஒரு அதில் முக்கியத்துவத்தை பற்றி கதைப்போம். இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ நம்மளோட வயசான ஆட்கள் வந்து கூடுதலாக தற்செயலா வீட்டுகளை விழுந்த உடனே இந்த போல உடையுது, இந்த இடுப்புல இருக்கிற அந்த போல கெதியா உடையுது. அல்லது சில டைம்ல சும்மா லைட்டா பிள்ளைகள் ஓடி ஆடி வந்து விழுந்தாலும் இந்த எலும்புகள் வந்து லேசா உடையிற தன்மை கூட அந்த வயசு போகக்கூட அது இப்போ வந்து அதிகமா இருக்கு. சரியானே? அப்ப அதுக்கு தான் நம்ம அந்த போன் மினரல் டென்சிட்டின்னு சொல்லி போட்டு BMDன்னு சொல்லி இப்போ கிளம்புல எல்லாம் வந்து அது நார்மலாக ஆட்கள் போய் செக் பண்றாங்க ஒரு 50 வயசுக்கு பிறகு, விசேடமா வந்து பெண்கள். சரியான? இப்ப மாதவிடாய் நின்றதுக்கு பிறகு அந்த எலும்புகள்ல இருக்கிற கல்சியம் வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு கூட. ஒஸ்டியோபொரோசிஸ்ம்பாங்க. அதாவது மாதவிடாய் காலங்கள்ல மாதவிடாய் இருக்கு மட்டும் நம்ம உடம்புல எலும்புகள்ல உறுதியை பாதுகாக்கிறதுக்கு சில ஹோமோன்கள் இருக்கு. ஈஸ்ட்ரஜன் போட்டு ஒரு ஹோமோன் இருக்கு. அது வந்து மாதவிடாய் நின்ற உடனே அந்த ஹோமோன் இல்லாம போயிடும். போன உடனே எங்களோட எலும்புகள் வந்து கரைய தொடங்கும். கரையிறன்னு சொல்லிச்சுன்னா எலும்பு அப்படியே இருக்கும், பைப்பு குழாயெல்லாம் அப்படியே இருக்கும், அதுக்குள்ளுக்கும் போதும் போதுன்னா பஞ்சு மாதிரி ஆயிடும். அதுல இருக்கிற கல்சியம் பொஸ்பரஸ் எல்லாம் வந்து உடம்புல இருந்து இல்லாம போகும். அதால லேசா தட்டுப்பட்டாலும் கெதியா உடையிறது. சரியானே? அப்ப அதான் பிரதான காரணம் அந்த பெண்களை வாருது. இப்ப ஆண்கள்லையும் வந்து பல காரணங்கள் இருக்கு. இப்ப பாருங்க, இப்ப நான் வந்து நம்மட உடம்பு வந்து வெயில் படுற விதம் குறைய, என்ன எங்க உடம்பு வந்து வெயில் தோல்ல படுற விதம் குறைய. இப்ப நார்மலா வந்து இந்த கல்சியம் வந்து உடம்புல வந்து உறிஞ்சப்படுறதுக்கு விட்டமின் டி வேணும். விட்டமின் டி இருந்தா தான் கல்சியம் உறிஞ்சப்படும். உங்களுக்கு தெரியும், கூடுதலா அந்த கல்சிய குளிசைகள்ல பாத்தீங்கன்னா அதுல விட்டமின் டியும் சேர்த்திருப்பாங்க. ஏன்னு சொல்லிச்சுன்னா நம்ம கல்சியத்தை தனியாக எடுத்தாலும் விட்டமின் டி இருந்தா தான் அந்த கல்சியம் நம்மட உணவு கால்வாய் தொகுதியில உறிஞ்சப்படும். அப்ப விட்டமின் டி வந்து டேப்லெட் வந்து விலை கூட 40 ரூபா 50 ரூபா வரும். விட்டமின் டி இன்ஜெக்ஷன் எல்லாம் போடுறாங்க இப்ப ஆட்கள், கிழமைக்கு ஒருக்கா இன்ஜெக்ஷன், அதெல்லாம் வந்து சரியான விலை. இப்ப இயற்கையாகவே சூரிய ஒளியில நம்மட தோல் பட்டுச்சுன்னு சொன்னா, காலையில் அதிகாலையில நேரத்துல வர்ற சூரிய ஒளி எங்கட தோல்ல பட்டுச்சுன்னு சொன்னா இயற்கையாகவே விட்டமின் டி வந்து உற்பத்தி செய்யப்படும். இப்ப வந்து அதுல நம்மட முஸ்லிம் கம்யூனிட்டிக்கு வந்து அந்த தோல்ல சூரிய ஒளி படுற குறைய, நம்மட ட்ரெஸ் அமைப்பு வந்து ஃபுல்லா க்ளோஸ் தானே, அப்ப நம்ம வெயிலுக்குள்ள போறதும் குறைய, வீட்டுக்குள்ளே இருக்கிற என்ன, அப்ப அதனால நம்ம தோல்ல வந்து விட்டமின் டி உற்பத்தி குறைய. அதனால எலும்புகள் வந்து நம்ம கல்சியத்தை சாப்பிட்டாலும் கல்சியம் உள்ள உணவுகள் தெரியும் உங்களுக்கு என்ன, இலகுவா கிடைக்கிறது பால்மா, மில்க் ஐட்டம், என்ன யோகட், தயிர், அந்த பாலால செய்த உணவுப் பொருட்கள்ல கல்சியம் கூட, என்ன கடல் மீன் ஐட்டங்கள் இருக்கு. நாம இது வந்து டெய்லி எடுக்கிறது, டெய்லி 2 கப் வந்து நம்ம எப்படி மில்க் எடுப்போம். அப்ப அப்படி எடுத்தாலும் அந்த மில்க் வந்து மில்க்ல இருக்கிற கல்சியம் உறிஞ்ச பரண்டா விட்டமின் டி வேணும். அப்ப விட்டமின் டி வந்து நான் சொன்ன மாதிரி சூரிய ஒளியில இருக்கு. அப்ப காலை நேரங்கள்ல ஒரு 15-20 நிமிஷமாச்சும் டெய்லி எல்லாரும் கொஞ்ச நேரத்தை சூரிய ஒளி படக்கூடிய மாதிரிக்கு நாங்க இருக்கணும். இப்ப பிள்ளைகளுக்கும் கல்சியம் குறைபாடு அதிகம். என்ன என்ன பிள்ளைகள்லாம் இப்ப திருவிழா போய் இறங்கி அப்படியே வருது, சூரிய ஒளி வந்து படுற விதம் குறையும். அப்ப அதுவும் ஒரு காரணம் இந்த இப்ப வந்து அந்த எலும்புகள்ல கல்சியம் குறைவு. மற்றது வந்து நாம உள்ள இருக்கிற உணவுகள்லையும் இருக்கு. நான் சொன்ன மாதிரி இப்ப சின்ன மீன்கள் சாப்பிடுற விதம் இப்ப குறைய, என்ன முள்ளு மீன் சாப்பிடுற விதம் குறைய. ஏனண்டா சமைக்கிறதுக்கு லேசான மீன் வெட்டு மீன், பிள்ளைகளுக்கு முள்ளு பொறுத்துரும் சொல்லி போட்டு வெட்டு மீன். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இப்ப இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் மீன் எல்லாம் கண்ட பார்த்து சாப்பிட தெரியா.
என்ன தாய் தான் கந்த பார்த்து கொடுக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த பயம் மாதிரி ஆயிடுச்சு. அப்ப அதனால வந்து இப்ப முள்ளு மீன் சாப்பிடுற விதம் குறைய, அதுவும் ஒரு காரணம். எங்களோட உடம்புல வந்து கல்சியம் குறைய, இறைச்சி, கோழி இறைச்சி இதுலயே போகுது, அதனாலேயும் காரணம். மற்றது சில டேப்லெட்ஸ்கள் பாவிக்கிறதும் எங்களோட எலும்புல கல்சியத்தை குறைக்கும். விசேடமா வந்து அந்த ஸ்டீராய்டு மாத்திரைன்னு சொல்றது, இந்த பிரெட்னிசோலோன் கடுப்பு குளிசைன்னு சொல்லி போடுவாங்க. அந்த பிரவுன் கலர்ல வெள்ளை குளிசை, அந்த குளிசை எல்லாருக்கும் அந்த குளிசைக்கு நல்லா நோவு கேட்குதும்பாங்க. பேஷண்ட் வந்து கேட்பாங்க, அந்த பிரவுன் குளிசை வேணாம் சார், அந்த சின்ன வெள்ளை குளிசை தாங்க, அதுக்கு போட்டா நல்லா நோவு கேட்கும் சொல்லி. அப்படி வைத்திய ஆலோசனை இல்லாமக்கு எவ்வளவு காலம் பாவிக்க தெரியாமக்கு அந்த குளிசையை அதிகமா பாவிக்கிறார்களுக்கும் எலும்புகள் வந்து அந்த சாஃப்ட் ஆகி எலும்புகள் இருக்கிற கல்சியம் குறையிறதுக்கான வாய்ப்பு அதிகம். விசேடமா வந்து மூச்சு குளிசையை பாவிக்கிறார்கள் அஸ்மாக்காரர்களுக்கு அந்த பிரெட்னிசோலோன் குளிசை கொடுக்கிறது, அது கூடுதலா வந்து உரம் அதிகக்குள்ள மட்டும் தான் கொடுக்குற. அப்ப நோயாளிகள் அந்த குளிசையை போட்டா நல்லா மூச்சு கேட்கிறேன்னு சொல்லி அதுல 2 குளிசை 3 குளிசையை போட்டா அஸ்மாக்கு நல்லா சொல்லி போட்டு அவங்களும் அதை வச்சுட்டு பாவிக்க தொடங்குறது. இப்படி இந்த மாத்திரைகள் பாவிக்கிறதாலேயும் எங்களோட கல்சியம் வந்து அந்த போண்ட அந்த உறுதி குறையும். மற்றது வந்து எக்ஸசைஸ், அதாவது உடற்பயிற்சி குறையிறதாலையும் எங்களோட போன் இரும்புகள் அந்த எலும்புகள் வன்மை வந்து குறையுதான். அதாவது எங்களோட எலும்புகளுக்குரிய ரத்த ஓட்டம் புதுப்பிக்கப்படுற தன்மையெல்லாம் குறையுது. எக்ஸசைஸ் செய்யக்குள்ள நம்ம உடம்புக்கு ரத்த ஓட்டம் எல்லாம் அதிகமா நடக்கும். அப்ப எலும்புகள்ல வந்து புதுப்பிக்கப்படுறது, அதாவது இப்ப டேமேஜ் ஆகுற இடங்கள்ல புதுசா கல்சியம் போய் அந்த எலும்புகளை வன்மையாக்குற தன்மை வந்து எக்ஸசைஸ் இல்லாட்டி உடற்பயிற்சி இல்லாட்டி அது வீக் ஆகிட்டு போகுது. அப்ப அதுவும் ஒரு காரணம் இந்த எலும்புகள்ல கல்சியம் குறையிறதுக்கு. அப்ப அதனால நாங்க நான் சொன்ன மாதிரி சில எங்களோட அன்றாட வாழ்க்கையில வந்து எங்களோட உணவு முறையில மாற்றங்களையும் செய்து கல்சியம் உள்ள உணவுகளை அதிகமா சாப்பிடுறது. அதே மாதிரி நாங்க அந்த சூரிய ஒளியில ஒரு குறித்த நேரம் இருக்கிறது. இப்ப உதாரணம் பாருங்க, இப்ப வெள்ளைக்காராக்களை பாருங்க, ஃபாரினர்ஸ் எல்லாம் 75 வயசு 80 வயசுக்காரங்களை எப்படி நடக்காங்க? உள்ளே போய் பார்த்து தான் தெரியும் என்ன, 70 75 வயசுக்கார ஆகலாம் வந்து என்ன பூலுக்குள்ள பாயிறாங்க, நீச்சல் தடாகத்துல பாஞ்சி நீஞ்சுறாங்க, சைக்கிள் ஓடுறாங்க என்ன. அப்ப அவங்களோட எண்புகள் எல்லாம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு. காரணம் வந்து அவங்க கூடுதலா வெயில்ல தூங்குற விதமும் கூட. அப்ப நாம அப்படி இல்லாட்டியும் ஒரு குறித்த நேரத்தை நாங்க எங்களோட சூரிய ஒளி படக்கூடிய மாதிரிக்கு எங்களோட உடம்புகளை வந்து அதிகாலை நேரங்களை கொஞ்சம் அசைங்க, வெளியில கொஞ்சம் உலாத்துங்க, வெளியில வேலை செய்யறது அப்படி செய்யக்குள்ள அல்லது வெளியிறங்கி போறதால எங்களோட உடம்புல சூரிய ஒளி படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி சின்ன மீன்களை எப்படியும் ஒரு வீக்ல 2 நாளைக்கு 3 நாளைக்கு சின்ன மீன் வாங்கி சமைக்கணும். விசேஷமா உங்களோட ஹைலாந்திக்கு, பெண்கள் ஹைலாந்திக்கு நீங்க கொஞ்சம் மாற்றப்படாம சின்ன மீன்களை வாங்கி சமைச்சு கொடுத்தா நாங்க சாப்பிடுவோம். என்ன இப்ப நீங்க மாற்றப்பட்டீங்கன்னா அந்த மீன் அறுக்க இயலாது, நேரம் போகும். இந்த நினைச்சா எல்லாம் ஆரோக்கியமற்ற மற்ற உணவுகளுக்கு தான் போக வேண்டி வரும். அப்ப அதுகளையும் செய்து அடுத்து கட்டாயமான ஒரு 30 நிமிஷம் உடற்பயிற்சி, நடப்பயிற்சி, நடங்க. நடைய கொஞ்சம் வேகமா வேகமா நடங்க, நடக்கணும், நடந்து வரணும். திருவிழ்காராக்களை அப்படியே கொண்டாந்து இதுக்குள்ள வந்து இறக்கப்படா என்ன இடுப்பு நடக்க இயலாத கேஸை தான் அப்படியே கொண்டாந்து உள்ளுக்கும் கொண்டாந்து விடலாம், அது பிரச்சனை இல்லை. நாங்களும் வீழ்ச்சி யாரில் வச்சு இறக்கி எடுப்போம். அப்படி இல்லாமக்கு மற்றாக்கள் மாற்றப்படாம கொஞ்சம் நடங்க, உடலை அசைங்க, வீட்டுல கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகளை கையை காலை அசைச்சு வேலைகளை செய்யுங்க. உடற்பயிற்சி செஞ்சீங்கன்னா உங்களோட எண்புகள் வந்து உறுதி அடையும். அந்த விழுவதற்கான சான்ஸ்கள் குறையும். இப்ப 60 வயசுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு எடுப்பிச்சு எக்ஸசைஸ் செய்ய சொல்லிருக்காங்க. இப்ப நாங்க அதுக்கு வார வெள்ளிக்கிழமை இருந்து அந்த கிளினிக் ஒன்று ஸ்டார்ட் பண்றோம். 60 வயசுக்கு மேற்பட்ட ஆட்களை ஹாஸ்பிட்டலுக்கு எடுப்பிச்சு அவங்கள இந்த தசை ரெண்டுக்குரிய பயிற்சியை கொடுக்கலாம். ஏன்னா இதுதான் விழுகிறதுக்கு காரணம். இப்ப வயசான ஆட்கள் பெட்ல விட்டு இறங்கி பாத்ரூம் போகல கொஞ்சம் வலிக்கு விழுந்தா உடைஞ்சிடும். உடைஞ்சா பாருங்க பாப்போம், உடைஞ்சதுக்கு பிறகு வார பிரச்சனை யோசிங்க. இந்த போல உடைஞ்சா எவ்வளவு காலம் வீல் சேர்ல இருக்கணும், அது ஒட்டு மாதிரி 1.5 மாசத்துக்கு பெட் ரெஸ்ட்ல இருக்கணும். அடுத்தது அந்த போலை போடணும், என்ன உருக்கால செய்த போலை போட்டு ஆபரேஷன் செய்யணும். இதெல்லாம் செய்தா தான் அவர் ஒரு அளவுக்கு நடக்கலாம். இல்லாட்டி வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் ஒரு சுமையா வந்து சேரும். அதனால இந்த மசில்ஸ்களுக்குரிய எக்ஸசைஸ், இப்ப இருந்துட்டு செய்யற எக்ஸசைஸ், அப்படியெல்லாம் பயிற்சி செய்ய சொல்லி அரசாங்கம் வந்து முதியோர்களுக்கான 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கான ஒரு கிளினிக்கை நடாத்தி அவங்களுக்கு உடற்பயிற்சியை செய்ய சொல்லிருக்காங்க. அப்ப அதனால கட்டாயம் இந்த சைக்கிளிங் எல்லாம், சைக்கிள் ஓடுற ஆம்பளையில பொறுத்தவரையில பைசிக்கிள் ஓடுறதால இந்த தசை, இந்த முழங்கால் தசை, கணுக்கால் தசை எல்லாம் வந்து அந்த பயிற்சிக்குள்ளாகிறதால வந்து வலுவடையும், உறுதியடையும். அப்ப அந்த தசைகள் வந்து விடாது, விழுறதுக்கு வழுக்கிறதுக்கு சரியான விடாது, இறுக்கி பிடிக்கும். அப்ப இப்படி அந்த பயிற்சிகளையும் செய்யுங்க. செய்து நம்ம வந்து அந்த ஒரு அநியாயமா வந்து விழுந்த உடனே உடையிற தன்மை. இப்ப நாம முந்தியெல்லாம் வந்து எவ்வளவு எல்லாம் விழுந்திருக்காங்க, ஆக்கள் வந்து உடையாது, பெரிய அளவு பாரமான ஒரு விசையோட அடிச்சா தான் உடையும். இப்ப லேசாவே உடையுது. இப்ப சின்ன பிள்ளைகளுக்கு உடையுது, கதியா ஓடி போய் கொஞ்சம் விளையாடி தட்டுப்பட்டாலே எலும்புகள் உடையுது. ஆகவே எங்களோட உணவுலையும் கல்சியம், மில்க் வந்து கட்டாயம். நம்ம தயிர் சாப்பிடுறது, பால்மா மில்க் எடுக்கிறது, அதுகளை கூட்டுங்க. விசேடமா வந்து வயசு போகக்குள்ள அந்த மில்க் வந்து சாயம் போட்டு குடிச்சீங்கன்னா அதுல இருக்கிற கல்சியம் வந்து உறிஞ்சப்படுற விதம் குறையும். பிளேன் டீ தான் சாயம், சாயம் வந்து கல்சியத்தை உறிஞ்சிலத்தை குறைக்கும். அப்ப வெள்ளை மில்க் தான் குடிக்கணும். வெள்ளை மில்க் குடிச்சீங்கன்னு சொன்னா அந்த கல்சியம் பூர்ணமா கிடைக்கும். அதே மாதிரி யோகட் சாப்பிடுறது, தயிர் சாப்பிடுறது, இந்த இதையும் உங்களோட உணவுல அன்றாட உணவுகளை சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்துக்கொண்டா எங்களோட எலும்புகள் வந்து உறுதியாக இருக்கும்.